அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நாளை ஜுமாவுடைய பொழுது விடிந்ததும் செய்யக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் அனைவருடைய பணப்பிரச்சனையையும் தீர்க்கக்கூடிய ஒரு அமல். யாரெல்லாம் ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறீங்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு லக்கடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. இந்த திக்ரை இதுவரை நீங்கள் யாருமே ஓதி இருக்க முடியாது. இந்த வாரம் ஜுமாவுடைய காலை பொழுதுல இந்த ஒரு திக்கரை வெறும் 2 முறை மட்டும் நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு எது வேண்டுமோ கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எவ்வளவு பெரிதாக கேட்டாலும் அல்லாஹ் தஆலா இலகுவாக உங்களுக்கு கொடுத்துருவான். அது எவ்வளோ பெரிய தொகையாக இருந்தாலும் சரி. இந்த அமல் ஏழையையும் அரசனாக்கக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் வேண்டாம் என்றாலும் பணம் நம்மை பின்தொடரக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னும் சொல்லப்படுது. எனவே காலை பொழுதுல இந்த வார்த்தையை உச்சரிப்பவங்களுக்கு பெரிய அளவில் அமௌண்ட்டு கிடைக்கும், அதாவது பெரிய அளவு லக்கடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் யாரெல்லாம் சொத்துக்கள் குவிக்கணும், இன்னும் கையில் எப்போதும் பணம் இருக்கணும், கடன் பிரச்சனை ஒரு ரூபா கூட இருக்கக்கூடாது, தேவைகள் போக பணம் கையில் மீதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த ஒரு அமலை நீங்கள் தொடங்கிக்கோங்க. இந்த வாரம் ஜுமாவுடைய காலை பொழுதுல இதை ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்க. சுபஹானல்லாஹ். அதற்கு பிறகு தினசரி நீங்கள் ஓதக்கூடியவங்களா மாறிடுவீங்க. இதை எல்லா நாள்லையுமே ஓதலாம். ஆனால் ஜுமாவுடைய தினத்தன்று காலை பொழுதுல ஓதுறது தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு இதனுடைய வஜீஃபாக்கள்ல சொல்லப்படுது. ஏன்னா ஜுமாவுடைய காலை பொழுதுல தான் பரக்கத்தான வானவர்கள் இந்த பூமிக்கு இறங்குறாங்க. அந்த நேரத்தில் நம்ம இது போல ஒரு திக்கரை ஓதி அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுலேயுமே தோல்வி இருக்காது, எல்லாமே வெற்றியாக மட்டும்தான் இருக்கும். அல்லாஹ் தஆலா சிறந்ததிலும் சிறந்ததை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். யா அல்லாஹு யா ரஸ்ஸாக்கு யா கனியு ரப்பி அன்னி மக்லூபுன் ஃபன்தசிர் அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைர ஹாதல் யௌமி ஃபத்ஹஹு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே ரிஸ்க் வழங்கக்கூடியவனே, தேவைகள் அற்றவனே, என்னுடைய ரப்பே, நிச்சயமாக நான் தோல்வி அடைந்தவனாக இருக்கிறேன், எனவே எனக்கு நீ உதவி செய்வாயாக.
நாங்கள் இந்த காலை பொழுதை அடைந்து விட்டோம். காலை பொழுதின் ராஜ்யம் சர்வ உலக இரட்சகனான அல்லாஹுவிற்கே சொந்தமானது. அல்லாஹுவே, நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், இந்த நாளை, இந்த காலை பொழுதை எதிர்பார்க்காத சிறந்த ஒரு நாளாக, சிறந்த ஒரு பொழுதாக மாற்றி தருவாயாக. சுபஹானல்லாஹ். சிறந்ததை, எதிர்பார்க்காத சிறந்ததை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் இதில் அல்லாஹை புகழக்கூடிய ரப்புல் ஆலமீன் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. இன்னும் இதில் அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது. இன்னும் நான் தோல்வி அடைந்து விட்டேன், எனக்கு உதவி செய் அப்படின்னு நம்முடைய தோல்வியை, நம்முடைய இயலாமையை சொல்லி அல்லாஹ்விடம் உதவி தேடக்கூடிய அற்புதமான வார்த்தையும் இதில் இருக்குது. எனவே இதை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். சுபஹானல்லாஹ், நீங்கள் கேட்கக்கூடிய பெரிய ஒரு தேவையையும் அல்லாஹ் தஆலா இலகுவாக உங்களுக்கு நடத்தி தருவான். நாளை இந்த வார்த்தையை உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். இதை எல்லா நாள்லையும் சொல்லலாம், ஆனால் ஜுமாவுடைய காலையில் சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எனவே இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த வாரம் இதை சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஜுமாவில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இதை சொல்லுவீங்க. அல்லாஹுக்கு நன்றி தெரிவிக்கிற வகையில் இதை சொல்லி பார்ப்பீங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லேயே போட்டிருக்கேன். எல்லோருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை கேட்டு இன்னும் உங்களுக்கு தேவையான நியாமத்துக்களையும் இன்னும் உங்களுக்கு தேவையான சந்தோஷங்களையும் அல்லாஹ்விடத்திலிருந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. இன்னும் இந்த அமலை யாரும் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இது உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். உங்களுடைய கடனை தீர்க்கக்கூடியதாக கூட இருக்கலாம். உங்களுடைய பணப்பிரச்சனையை நீக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். இந்த ஒரு அமல் உங்களை பெரிய பணக்காரனாக கூட மாற்ற வாய்ப்பு இருக்குது. யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எனவே இந்த பதிவை நீங்கள் எல்லோருமே பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பார்த்த உடனே ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு நேரம் என்பது கம்மியாக தான் இருக்குது. எல்லாருமே தூங்குறதுக்கு முன்னாடியே இந்த பதிவை பார்த்தா தான் அவங்க காலை பொழுது அடைந்த உடனேயே இதை பார்த்து ஓதுவாங்க. அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். ஏன்னா மற்றவங்களுடைய துன்பங்கள் இதன் மூலமாக தீர்ந்துச்சு அப்படின்னா அதனுடைய நன்மை நிச்சயம் நமக்கு கிடைக்கும். இன்னும் மற்றவங்க சந்தோஷத்துக்கு இது ஒரு காரணமாக இருந்தது அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்மளை சந்தோஷமாக பார்த்துக்குவான். எனவே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அதுவும் நிறைய நபர்கள் கிட்ட போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.